ஒரே போல வளர்ச்சி கிடைக்கும். எல்லா மாவட்டங்களும் அந்த வளர்ச்சியில பயனடையும். மக்கள் சாதி மத வெறுப்பு இல்லாம பொருளாதாரத்துல சுய சுயமரியாதையான ஒரு வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு வளருவாங்க. இதுக்கு போக்குவரத்து ஒரு பெரிய அடிப்படை காரணமா இருக்கும். வெளி உலகத்துக்கு போறது வர்றது, பண்டமாற்று, பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துக்கும் அது காரணமா இருக்கும். சோ மெட்ரோ ட்ரெயின் நம்ம கேட்டோம். அதுக்கான ப்ராஜெக்ட் பதினோராயிரம் கோடிக்கு நாம அனுப்பியிருக்கோம். அவன் மோடி பதினோராயிரம் கோடியை தூக்கி கொடுக்க போறாரா? இல்லை. அதுல வெறும் மூவாயிரம் கோடி தான் ஒன்றிய அரசு கொடுக்க போகுது. மிச்ச காசை பூரா நம்ம தான் போட போறோம். அதுக்கான ப்ராஜெக்டுக்கான எல்லாத்தையும் டீடைலா எழுதி அனுப்பியாச்சு. இன்னைக்கு வரை ஒரு வருஷத்துக்கு மேல வாயை மூடிட்டு உட்கார்ந்திருந்த இந்த மோடி அரசு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிஜெக்ட் பண்றோம், அதுக்கு ஒரு சப்ப காரணம் சொல்லியிருக்காங்க. என்னவா, நாங்க இருபது லட்சம் பேர் இருந்தாதான் நாங்க இந்த ப்ராஜெக்ட ஓகே பண்ணுவோம், பதினஞ்சு லட்சம் பேர் தான் இருக்காங்க மதுரையில எல்லாம், நாங்க எதுக்கு இந்த ப்ராஜெக்ட் ஓகே பண்ணோம்? அப்ப மதுரையில பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்களா? ஏன் இந்த ப்ராஜெக்ட் பதினஞ்சு லட்சம் பேரை வச்சுதான் நடக்குதா? இந்தியா முழுவதும் ஆட்களே இல்லாத இடத்துல கூட இந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்கு. புல்லட் ட்ரெயின்னுறாங்க. புல்லட் ட்ரெயின் நம்ம என்ன புல்லட் ட்ரெயின்லயே போட போறோமா? அதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அடிப்படையான தேவைகளுக்கு இந்த அரசு கொடுக்கல. ஏற்கனவே பதினஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆகி போச்சு. அறிவிச்சதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம். இங்க இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படவே இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனையை தொடங்கி வாடகை கட்டடங்களையும் வேற வேற மாவட்டங்கள்ல இருக்கிற மருத்துவமனைகளினுடைய கட்டடங்கள்லயும் தான் நடந்துட்டு இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனையும் அதுக்கான மருத்துவ கல்வி. இதை நம்ம கேட்டோம்னா நம்மளை பார்த்து அவங்க வந்து கொக்கரிக்கிறாங்க, கேலி பண்றாங்க. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையோட அறிவிக்கப்பட்ட மருத்துவமனைகள் அஞ்சு அஞ்சு மாநிலங்கள்ல முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா இங்க இப்பதான் செங்கச்சோறு கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப அதை நம்ம கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப திட்டமிட்டு மதுரை போன்ற தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுது. ஏன்?